வணக்கம் மக்களே. ஸோ இன்னைக்கு காலையில் நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா Colachel இருக்கிற அந்த ஃபிஷ் மார்க்கெட்டும் அப்புறம் மீன்பிடி துறைமுகமும் இதான் பார்க்குறீங்க. ஃபுல்லாகவே அந்த மீன் பிடிக்கிற துறைமுகம். இங்கே ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நிறைய மீன் விற்கிறாங்க. ஆனால் மீன்கள்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த சூற மீன் அப்படிலாம் தான் இருக்குது. ஸோ அந்த இடம் தான் அந்த ஏலம் போடுற இடம் அது.
இன்றைக்கி நாம் அப்படியே போயிட்டுருக்க இடம் தான் அந்த Colachel ஃபிஷிங் ஹார்பர். அந்த ஃபிஷிங் ஹார்பர் பக்கத்தில் தான் அந்த ஃபிஷ் மார்க்கெட்டும் இருக்கும். அங்கே எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷாகவும் கிடைக்கும். அது இல்லாமல் அந்த நிறைய போட் இப்போல்லாம் மீன் பிடிக்க போயிருக்கோம்ல, ஸோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ வருது. ஆனால் இப்போது அந்த மீன்பிடி தடைக்காலம் முடிஞ்சு அதெல்லாம் மீன்கள் பிடிக்க போயிட்டாங்களான்னு தெரியல. நம்ம ஆனால் உள்ளே போயிட்டு பார்க்கலாம் எப்படின்னு. அப்படியே அந்த என்ட்ரன்ஸ் வழியாக நம்ம உள்ளே வந்துட்டோம். ஸோ அந்த ஆர்ச் பார்த்தீங்களா, அதுதான் ஆக்சுவலாக அந்த ஃபிஷிங் ஹார்பருக்கான அந்த மீ மார்க்கெட்டுக்கான அந்த என்ட்ரன்ஸு. உள்ளே பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா நிறைய கடைகள் லோக்கலாக அந்த ரீட்டெயிலாக விற்பாங்கல்ல, அவங்க கடையும் இருக்கும். அது இல்லாமல் அந்த ஏலம் போகிற இடமும் இருக்கும். ஸ்ட்ரைட்டாக பார்த்தீங்கன்னா அந்த கடல் இருக்குது. ரைட் சைடில் நம்ம பைக்கை பார்க் பண்ணிக்கிட்டு நம்ம போயிட்டு பார்க்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குறது அந்த போட்டு ஃபுல்லாகவே அந்த பெரிய போட்டுகள் மீன் பிடிக்க போகிறது. அதுலேருந்து பார்த்தீங்கன்னா மீன்கள்லாம் இறக்கிட்டு இருக்காங்க. நான் பார்க்குறப்ப அங்கே ஃபுல்லாகவே இருந்தது எல்லாமே அந்த குட்டி சூற மீன் தான் இருந்துச்சு. அது இல்லாமல் சின்ன சின்ன அந்த ஃபைபர் போட்லேயுமே நிறைய மீன்கள் அந்த வலையிலேருந்து எடுத்துட்டு இருக்காங்க. அது கூடவே எல்லாமே பார்த்தீங்கன்னா வலையில் மாட்டினது எல்லாமே முக்கால்வாசி மீன்களும் பார்த்தீங்கன்னா எல்லாமே அந்த சூற மீன் தான். எல்லாமே இந்த சூரக்குட்டி மீன் சொல்லுவாங்க, டியூனா ஃபிஷ்ஷுன்னு சொல்லுவாங்க. பெருசாக இருந்தாச்சுன்னா அது கொஞ்சம் பார்க்க நல்லாயிருக்கும். சின்னதோட டேஸ்ட் எப்படி இருக்கும்னு தெரியல. பட் ஆனால் இப்போதைக்கு அந்த சின்ன சூரக்குட்டி மீன் தான் நிறையவே அங்கே வலையில் அவங்க எடுத்துகிட்டு இருந்தாங்க. இப்போ பார்க்குறது நீங்கள் அந்த ஃபர்ஸ்ட்டில் பார்க்குற போட்டு, செகண்டில் அந்த மூணு போட் நிற்குது. அந்த மூணு போட்லையுமே வரிசையாக எடுக்கிற மீன்கள் எல்லாமே அந்த சூற மீன் தான். அப்படியே நம்ம தாண்டி போனோம்னா அங்கேயும் பார்த்தீங்கன்னா நிறைய போட்லேருந்து இறக்கிட்டு இருக்காங்க. அங்கே என்ன மீன் சொல்லி போய் பார்க்கலாம். இதை அவங்க அந்த வலையிலேருந்து ஒன்று ஒன்றா எடுத்து எடுத்து போட்டுட்டு இருக்காங்க. இங்கே எடுத்து போடுறாங்க, அதை அப்படியே பேஸ்கெட்டில் எடுத்து நேராக கொண்டு போய் அந்த ஏலம் போட கொண்டு போயிட்டு இருக்காங்க. இதுவுமே பார்த்தீங்கன்னா சூற மீன் தான் எல்லாமே. ஸோ காலையில் அந்த போட்டு கடல் அது பார்க்குற வியூவே கொஞ்சம் வேற லெவலில் இருந்துச்சு. நிறைய பேர் ரெகுலராக போகிறவங்களுக்கு இதெல்லாம் பெருசாக தெரியாது. பட் ஆனால் எப்பயாவது இந்த மாதிரி போய் பார்க்குறப்போ அது கொஞ்சம் வித்தியாசமான ஒரு ஃபீல் அனுபவம் உங்களுக்கு கொடுக்கும். இவங்களுமே அந்த போட்லேருந்து இறக்கிட்டு இருக்காங்க. அதுவுமே கிட்டத்தட்ட எல்லாமே சூற மீன் தான் நினைக்கிறேன். அந்த வலையிலேருந்து எடுத்து போட்டுகிட்டே இருக்காங்க.
இப்போ நம்ம அந்த மார்க்கெட்டுக்கு உள்ளே வந்துட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய அந்த பெரிய பெரிய டியூனா ஃபிஷ் எல்லாமே பார்த்தீங்கன்னா அங்கே ஐஸ் போட்டு வச்சுருக்காங்க. இங்கே தான் அந்த மீன்களை ஏலம் போட்டு விற்பாங்க. ஸோ அதையும் நம்ம போய் பார்க்கலாம்.
நீங்க சொல்லுங்க, குளச்சல்ல வாகா உண்டு. எந்த பத்திரிக்கை அது?
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அங்கேயே பார்த்தீங்கன்னா ரீட்டெயிலாக அங்கே வாங்கி அவங்க விற்பாங்க. ஸோ ஏலத்தில் வாங்கினீங்கன்னா நீங்கள் மொத்தமாக வாங்கினீங்கன்னா லாபமாக இருக்கும். அது இல்லாமல் நிறைய பேர் மொத்தமாக வாங்கி அதை ஷேர் பண்ணுவாங்க. ஸோ அப்படியும் வாங்கினாலும் உங்களுக்கு லாபமாக இருக்கும். அது இல்லை உங்களுக்கு கம்மியாகவே போதும் அப்படின்னா நீங்கள் இங்கேருந்து பார்த்தீங்கன்னா பார்த்து நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக வாங்கிக்கலாம். அது மேக்ஸிமம் நிறைய ஐஸ் மீனை தான் இன்றைக்கி போனப்போ ஃபுல்லாக பார்த்தேன். ஃப்ரெஷ்ஷான மீன்கள் ரொம்ப ரேராக தான் பார்த்தேன். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அங்கே எப்படி சுற்றியுமே விற்க வச்சுருப்பாங்க.
ஏலத்தில் பிடிக்கிறவங்க அங்கே வாங்குவாங்க, ஏலத்தில் பிடிக்காமல் ஸ்ட்ரைட்டாக வாங்குறவங்க இங்கேயே வாங்கிட்டு போயிடுவாங்க. சூற மீன், அயல மீன். சூறையிலேயே பெருசு சின்னதுன்னு நிறைய பேர் வித்தியாசமான அந்த சைஸ் டிஃப்ரென்ஸில் தான் நிறைய பேர் விற்க வச்சுருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக சூற மீனும் அதே தான், அயல மீன் தான்.
போட்டு எதுக்கு அடிக்கீங்க? ரெண்டாயிரத்தி முந்நூற்றம்பது, நானூறு, நானூற்றம்பது, ரெண்டாயிரத்தி நானூற்றம்பது, ரெண்டாயிரத்தி நானூற்றம்பது, அஞ்சூறு, ரெண்டாயிரத்தி அஞ்சூறு, ஆயிரத்தி நூறு. சோப்பு போட்டு வச்சுக்க கீழே. ரெண்டாயிரத்தி அஞ்சூற்றம்பது, ஆமாம் சோப்பு போட்டு அறநூறு, ரெண்டாயிரத்தி அறநூறு, ரெண்டாயிரத்தி அறநூறு, ரெண்டாயிரத்தி அறநூறு, அறநூறு வேண்டாம், ரெண்டாயிரத்தி அறநூறு வேண்டாம், ரெண்டாயிரத்தி அறநூறு, ரெண்டாயிரத்தி அறநூறு, ரெண்டாயிரத்தி அறநூறு, ரெண்டாயிரத்தி அறநூறு வேண்டாமா? ஐம்பது, ரெண்டாயிரத்தி அறுநூத்தம்பது, ரெண்டாயிரத்தி அறுநூத்தம்பது, ரெண்டாயிரத்தி அறுநூத்தம்பது, ரெண்டாயிரத்தி அறுநூத்தம்பது, ரெண்டாயிரத்தி அறுநூத்தம்பது, அறுநூத்தம்பது வேண்டாம், ரெண்டாயிரத்தி அறுநூத்தம்பது.
ஆயிரம் ரூபாய், எழுநூறு ரூபாய் கேள்வி. ஐம்பது, எண்ணூறு, எண்ணூறு ரூபாய், எண்ணூறு ரூபாய், மூவாயிரம் ரூபாய், மூவாயிரம் ரூபாய், ரெண்டாயிரம் ரூபாய் கேள்வி, ரெண்டாயிரம் ரூபாய் கேள்வி, நூறு, ரெண்டாயிரத்தி நூறு, இருநூறு, ரெண்டாயிரத்தி இருநூறு, ரெண்டாயிரத்தி இருநூறு, ரெண்டாயிரத்தி இருநூறு. இந்த ஒண்ணு விலையானாச்சு.
மூவாயிரத்தி ஐம்பது, மூவாயிரத்தி ஐம்பது, மூவாயிரத்தி ஐம்பது மேலுண்டா? மூவாயிரத்தி ஐம்பது மேல மூவாயிரத்தி ஐம்பது. அஞ்சூறு ரூபா, அஞ்சூறு ரூபா, அஞ்சூறு, அஞ்சூறு ரூபா மேலுண்டா? இது அஞ்சூறு ரூபா மேலுண்டா? நானூறு, நானூறு ரூபா, நானூறு பத்து, நானூற்றி பத்து, இருபது, நானூற்றி இருபது, நானூ நானூற்றி இருபது, ஏன் எடுக்க நேரம் எடுக்கணும். நானூத்தி இருபது, முப்பது, முப்பது, நானூத்தி முப்பது, நாற்பது, நானூத்தி நாற்பது, ஐம்பது, நானூத்தி ஐம்பது, நானூத்தி ஐம்பது, நானூத்தி ஐம்பது, நானூத்தி ஐம்பது வேணும்டா. அறுபது, நானூத்தி அறுபது. சரி, நானூத்தி ஐம்பது ரூபாய் கையில் கொடுங்க.
அப்படியே நம்ம அங்கேருந்து கிளம்பிட்டோம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய அங்கே சுற்றியுமே அங்கங்கே அந்த மீன்கள் வலையிலேருந்து எடுத்து எடுத்து இங்கே கொண்டு வந்துட்டு ஏலம் போட்டு கொடுத்துட்டே இருப்பாங்க. மக்கள் நிறைய பேர் வர வர வாங்கிட்டு போயிட்டே தான் இருக்காங்க. ஸோ இப்போது சூற மீன் சீசனான்னு தெரியல, ஆனால் பிடிக்கிற இடம் எல்லாமே எந்த பக்கம் திரும்பி பார்த்தாலும் எல்லாரோட பேஸ்கெட்லேயுமே மேக்ஸிமம் பார்க்குற மீன்கள் சூற மீனாக தான் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா உள்ளேயே ஒரு கேட் இருக்கும். அந்த கேட்டு நான் உள்ள வழியாக வந்தேன். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய அந்த சின்ன சின்ன ஃபைபர் போட்லாம் நிற்கிதுல்ல, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா மீன் பிடிக்க போயிட்டு இங்கேயே வந்து ஏற்றி இங்கேருந்தும் அந்த மீன்கள் எடுத்து அங்கே கொண்டு போவாங்க. ஸோ சுற்றியுமே தெரிகிறது எல்லாமே அந்த சின்ன சின்ன ஃபைபர் போட்டாக தான் இந்த இடத்துல இருக்கும். அப்படியே நம்ம திரும்பிட்டு அப்படியே நம்ம வந்தோம் அப்படின்னா நம்ம வந்த என்ட்ரன்ஸ்க்கே போயிடலாம். லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா அந்த மார்க்கெட் ஏலம் போடுற இடம், ரைட்டில் பார்த்தீங்கன்னா அந்த போட்லாம் நிற்கிற இடம். ஸோ இந்த மாதிரி நிறைய வீடியோக்கள் நான் கண்டினியூஸாக அப்லோட் பண்ணுறேன். ஸோ thanks for வாட்சிங் this video. இது மாதிரி இன்னும் நிறைய வீடியோவில் நம்ம மீட் பண்ணலாம். ஸோ இந்த வீக் Colachel போய் பார்த்தது இவ்வளோ தான். ஸோ இன்றைக்கி மேபி நாளைக்கு நாளன்னைக்கு வேறு நிறைய மீன்கள் வரலாம், எனக்கு தெரியல. பட் ஆனால் இன்றைக்கி நம்ம பார்த்த மீன்கள் மேக்ஸிமம் இந்த சூர மீன் தான். ஆனால் மீன்களோட ப்ரைஸுமே கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த ரைட் சைட்லலாம் பார்த்தீங்கன்னா கீழே அந்த வாங்கின மீனை அந்த பிரித்து பிரித்து எடுத்துகிட்டு இருக்காங்க. ஐயாயிரம் ஆறாயிரம்னு சொல்லிட்டு அந்த ஒரு பேஸ்கெட் வாங்குறாங்கல்ல. ஸோ அந்த மீனெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் மூணு பேர் நாலு பேர் அந்த மாதிரி அவங்க பிரித்து பிரித்து தனியாக எடுத்துகிட்டு போயிட்டுருக்காங்க. ஸோ மேபி அது ரொம்ப லாபம்னு நினைக்கிறேன். அது இங்கே ஆக்சுவலாக நீங்கள் பைக்கில் வந்தீங்கன்னா உங்களுக்கு பார்க்கிங்க்கு டிக்கெட் கிடையாது. மேபி நீங்கள் பெரிய வண்டிகளில் காரில் ஏதாவது ஒருவேளை வந்தீங்க அப்படின்னா மேபி அவங்க டிக்கெட் என்ட்ரன்ஸில் உங்களுக்கு டோக்கன் போடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அங்கே டோக்கன் புக்கு வச்சுட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்படியே நம்ம அந்த என்ட்ரன்ஸ் வழியாக வெளியே வந்துட்டோம். இதுதான் அந்த Colachel போகிறதுக்கான அந்த road. So thank you for வாட்சிங் this video. Keep supporting. Thank you and bye from Jackson.